ஒரு செடியிலேருந்து முப்பது பூக்கள்லேருந்து நூறு பூக்கள் வரைக்குமே இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு பூக்களாக முத்த முத்த முத்த, அதாவது மெச்சூர்டு வர வர நீங்கள் அறுவடை எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி அறுவடை எடுக்கும்போது எடுக்கும்போது தான் மேலே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பூக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா மெச்சூர்டு மிளகா நாம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போது எல்லா மாதமுமே நாம் எடுத்து ஸ்டோர் பண்ணணும். இப்போ இந்த ஒரு டைம் நான் எடுக்கிறேன், எனக்கு ஒரு அஞ்சு கிலோ தாங்க வந்துச்சு, அஞ்சு கிலோவை வந்து ட்ரை பெப்பரை மாற்றி ஸ்டோர் பண்ணணும். அடுத்து ஒரு எடுக்கிறேன், பத்து கிலோ வந்துச்சு, அதை எடுத்து ஸ்டோர் பண்ணணும். இது எப்போ நடக்கும்? இரண்டாவது ஆண்டுலேருந்து இது நடக்கும். அப்போ முதல் ஆண்டு நடக்காதா? முதல் ஆண்டு ஒரு செடியிலேருந்து இரநூறுலேருந்து முந்நூறு கிராம் அளவுக்கு தான் மிளகு வந்து கிடைக்கும். காரணம், அது வேரோடி தான் உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான உணவு ஊட்டங்களுக்கான ரூட் ஃபார்மேஷனை அமைச்சிக்கிட்டு அது தழுத்து இது போல் கிளை பிரிஞ்சு இது போல் பால் பூக்களை இறக்கி நான் வந்து காய்க்க தொடங்கிட்டேன்னு சொல்கிறதுக்கே கிட்டத்தட்ட நமக்கு ஒரு இரநூறு நாட்கள் ஆயிரும். அங்கிட்டு இருக்க ஒரு நூற்றி ஐம்பது நாட்களில் ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு கிராம் கிடைக்கும். ரெண்டாவது ஆண்டுலேருந்து நமக்கு வந்து ஒரு கிலோ மிளகு வந்து நமக்கு வந்து வர ஆரம்பிக்கும். அப்போது ஒரு கிலோ மிளகு ஒரே டைமில் வருமானா? ஒரே டைமில் வராது. நாம் தொடர்ச்சியாக இது போல் அறுவடை எடுத்துக்கிறது மூலியமாக வரும். இது எப்படிங்க நாங்கள் தெரிஞ்சுக்கிறது? அப்போ உழவி வந்துட்டு உங்களுடைய நிலத்தை வந்து முதல்ல வந்து பார்வையிடுது. இந்த நிலத்துல வந்துட்டு சாகுபடி பண்ணலாமா, சாகுபடி பண்ணக்கூடாதா, தண்ணி தேங்குற பூமியா, ஊத்தடிக்கிற பூமியா, சரள பூமியா, செம்மண் பூமியா, இதெல்லாம் அனலைஸ் பண்ணுது. போதுமான அளவுக்கு வெளிச்சமும் போதுமான அளவுக்கு நிழலும் இருக்கா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நடவுக்கு ஒரு அக்ரி வரோம், எப்படி நடவு பண்ணணும் அப்படிங்கிற சொல்லி தரோம். நடவு பண்ணி முடிச்சுட்டு எப்படி வந்து உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து எப்படி வந்து கிளைகள் பிரிக்கிறது, நுனிக்கில்ல வேண்டாம், கவாத் பண்ண வேண்டாம். அதுவே வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஈரமும் அதிகப்படியான குளிர்ச்சியும் இருக்கும்போது என்னாகும், பக்கக்கிளை பிரியும்.